Hi friends, welcome to our channel. Today வந்து என்ன ஒர்க்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சு என்னென்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் மார்னிங் எழுந்தது வந்து வெந்நி வந்து போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வெந்நி போட்டுச்சு. அடுத்தது வந்து சப்பாத்தி வந்து மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ச சப்பாத்தி கிரேவி ரெடி பண்ணது வந்து நான் வந்து கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் வெங்காயம் வந்து எடுத்து அதை வந்து பொடி பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னும் சப்பாத்தி வந்து கிரேவி பண்ண அந்த சிம்பிளாக தக்காளி கிரேவி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறேன், எக்கு போட்டு. அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து அதை வந்து நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், நான் வந்து அதை வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றி அதெல்லாம் வதக்கி அது கூட வந்து கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தனி தனியாத்தூள் எல்லாம் போட்டு வந்து அதை லைட்டாக பச்சை வாசனை போவியதற்குனா அதை வதக்கி வந்து நான் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஆற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சப்பாத்தி மாவு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினதை வந்து நான் வந்து சப்பாத்தி வந்து உருட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தி உருட்டியிருக்கேன். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து நான் வந்து இன்னும் கிரேவிக்கு முட்டை வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து நான் வந்து ஆற வச்சு அந்த தக்காளி வெங்காயத்தை எல்லாம் வந்து ஃபைன் பேஸ்ட்டை வந்து அரைச்சி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் என்ன பண்ணேன்னா வந்து உருட்டி வச்சு சப்பாத்தியை வந்து என்ன பண்ணேன்னா வந்து சப்பாத்தியை வந்து நான் வந்து இப்போ வந்து சுட்டு இந்த தோசைக்கல்லை போட்டு சுட்டு எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து சப்பாத்திக்கு சைடிஷாக வந்து நான் வந்து முட்டை கிரேவி வந்து பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து சப்பாத்தியும் அப்புறம் வந்து முட்டை கிரேவியும் தான் வந்து மார்னிங் வந்து எங்கள் வீட்டில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து சாம்பார் வைக்கலான்னு சொல்லிட்டு இருந்த காய்கறிகளை வச்சு கொஞ்சம் இந்த க வெள்ளரிக்காய், அப்புறம் புடலங்காய், அப்புறம் வந்து வழுதனங்காய், கொஞ்சம் கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி இவ்வளோத்தை எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி குக்கரில் போட்டு வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வேக வச்சு அப்புறம் வந்து வேக வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஆஃப்டர்நூனுக்கு இப்போ நான் வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர்நூனுக்கு வந்து இன்னும் வந்து சாதம் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணியிருக்கேன் நான் வந்து நெக்ஸ்ட்டு வந்து முட்டை வந்து ரோஸ்ட்டு பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து ஒரு முட்டை ரோஸ்ட்டு வந்து பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணியிருக்கேன் நான் வந்து நெக்ஸ்ட்டு வந்து இந்த காய்கறி போட்டு சூப்பராக வந்து ஒரு சாம்பார் வந்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா வந்து நேற்று வச்ச வந்து தக்காளி, இந்த தக்காளி போடாத புளி ரசம் இருந்து அதையும் கொஞ்சம் சூடாக்கி நான் வந்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து காணும். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஒரு வாழைக்காய் இருந்தது, பியாய வாழைக்காய் இருந்து அதை வந்து நான் வந்து சூப்பராக வந்து ஒரு வாழைக்காய் வறுவல் வந்து பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் வந்து சிப்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா வந்து பால் வந்து ஒரு ஒரு நாளை முன்னாடி உள்ளது இருந்து ஓகே சரி அதை வந்து இனி காய்க்க வேண்டாம்னு சொல்லிட்டு பால் கோவா பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் வந்து பால் கோவா பண்ணது ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த இதில் வரம் பாலை ஊற்றி அதை லோ ஃப்ளேமில் வச்சு வச்சு நான் வந்து பால்கோவா வந்து தயார் பண்ணியேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த பால்கோவை லாஸ்ட்டு கொஞ்சம் வந்து நெய் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் சுகர் வந்து தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து பால்கோவா வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக பால்கோவா வந்து ரெடி ஆகியாச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து எனக்கு வந்து பால்கோவா வந்து இப்படி வந்து கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து இவ்வளோ பால்கோவா வந்து அரை லிட்டர் பாலுக்கு கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஆஃப்டர்நூனுக்கு இன்னும் உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஃபஸ்ட்டு டைம் வந்து என்னுடைய சேனலை பாக்கியதாக இருந்தால் மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for.